Hi friends, welcome to our channel. நம்ம Karthikraj ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான ஒரு குட் நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி என்ன குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Karthikraj அவர்களுக்கு state award கிடச்சிருக்கு. ஸோ எதுக்காக இப்போ திடீர்னு அவருக்கு state award கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சின்னத்திரை விருதுகளில் நம்ம கார்த்திக் சார் ஆக்ட் பண்ண செம்பருத்தி சீரியலும் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த சீரியலில் ஆக்ட் பண்ண நம்ம Karthikraj அவர்களுக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டும் அண்ட் அவங்க கூட பேர் பண்ண ஷபானா ஷாஜகான் அவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டும் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு அவார்டு அந்த நாமினிஸில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இந்த சீரியலில் ஆக்ட் பண்ண அந்த குணச்சித்திர நடிகருக்கான அவார்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிர்க்கும் அப்புறம் குழந்தை நட்சத்திரத்துக்கான அவார்டு சஞ்சய்க்கும் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருஷத்துக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இருந்த பெஸ்ட்டான சீரியலில் நம்ம செம்பருத்தி சீரியலும் இடம்பெற்றிருக்கு. அண்ட் அந்த டைமிங்கில் சீரியல் எந்த அளவுக்கு சூப்பராக அண்ட் எந்த அளவுக்கு பீக்கில் நம்ம Karthikraj அண்ட் ஷபானா பேரிங் இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சீரியலை மறந்து போயிட்டுருக்க அந்த ஒரு டைமிங்கில் இப்போ சடனாக வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு சீரியலுக்கான ஒரு பிளேஸில் நம்ம செம்பருத்தி சீரியல், நம்ம Karthikraj அவர்கள் ஆக்ட் பண்ண சீரியல் இடம்பெற்று இருக்கிறது ரொம்பவே ஹாப்பியான ஒரு அப்டேட்டாக இருந்துகிட்ருக்கு. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இது எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷபானா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பதிவிட்டுருக்காங்க. அண்ட் இது எல்லாமே நமக்கான வெற்றி, இது எனக்கான வெற்றி கிடையாது, நம்மளுடைய வெற்றி, நமக்கானது. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த மாதிரியான ஒரு வெற்றி எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷபானா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம Karthikraj அவர்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க நம்ம Karthikrajோடைய ரசிகர்கள். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் Karthikrajோடைய அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம Karthikraj அவர்களுடைய பக்கத்தில் இருந்து அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ Karthikrajக்கு ரசிகர்களும் அண்ட் அவங்க கூட ஆக்ட் பண்ணிட்டு இருக்க கோ ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய சர்ப்ரைசிங்கான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ Karthikraj அவர்களுக்கு best actor so first time கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் அவருக்கு லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ தென்னிந்திய சின்னத்திரை விருதுகளில் நம்ம Karthikraj அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அவார்ட் கிடச்சது யாருக்கெல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி தேர்ட்டீன்த்து நடக்க போகுது. ஸோ பிப்ரவரி தேர்ட்டீன்த் ஈவினிங் சென்னையில் கலைவாணர் அரங்கில் தான் நடக்க போகுது. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே பிப்ரவரி தேர்ட்டீனுக்கு எந்த அளவுக்கு ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. அண்ட் நம்ம Karthikraj அவர்கள் அவருடைய நம் Karthikraj அவர்களுடைய அவார்டை அவர் கையில் வாங்கும்போது எந்த அளவுக்கு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டை பார்க்குறதுக்காக யாரெல்லாம் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் யாரெல்லாம் Karthikraj அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.